ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் 21ஆம் பாசுரம். திருப்பாவையிலே எம்பெருமானின் பல திருநாமங்களை எப்படி புதையலாக வைத்துள்ளாள் பெரியாழ்வாரின் புதல்வி என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவரை 20 பாசுரங்கள் ஆயிருக்கிறது. இதில் 32 திருநாமங்களை நாம் பார்த்துள்ளோம். ஆண்டாள் தோழிமார்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு கண்ணனுடைய திருமாளிகைக்கு வந்து சேர்ந்து விட்டாள். இவ்விடத்தில் அங்கே இருக்கக்கூடிய பரிவாரங்கள் எல்லாரையும் எழுப்பினாள். நந்தகோபன், யசோதை, பலராமன் எல்லாரையும் எழுப்பிவிட்டு கண்ணனையும் நப்பின்னையும் எழுப்பலாம் என்று 18ஆம் பாசுரம் முதல் 20ஆம் பாசுரம் வரை முயன்று 20ஆம் பாசுரத்திலே திருவே துயிலழா என்று கூறியவுடன் நப்பின்னை தேவி இவர்களுடன் வந்து சேர்கிறாள். இப்பொழுது 21ஆம் பாசுரம் முதல் நப்பின்னை தலைமையிலே இந்த பெண்கள் எல்லோரும் எம்பெருமானை அணுகுகிறார்கள். நப்பின்னை பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், எப்படி எம்பெருமானை எழுப்பினால் அவனுக்கு பிரியமாக இருக்கும் என்பதை ஆச்சரியமாக கூறுகிறாள் நப்பின்னை தேவி. எப்படி கூப்பிட வேண்டும் என்று சொல்லும் பொழுது எம்பெருமானுடைய 2 திருநாமங்களை எடுக்கிறாள் இப்பாசுரத்திலே. அந்த திருநாமங்கள் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே என்பதும் பெரியாய் என்பதும். எம்பெருமானை எழுப்ப வேண்டுமானால் அவனுடைய பரத்வ சௌலபியம் இரண்டையுமே கொண்டாட வேண்டும் என்கிறாள் நப்பின்னை தேவி. உண்மையிலே இந்த எம்பெருமான் யார்? இவன் பெரியன், பரபிரம்மம், பிருகத்ரூபன் என்று பெயர் கொண்டவன், அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகன், சர்வ வியாபியாய் பிரம்மஸ்வரூபமாய் இருக்கக்கூடிய இவனுக்கு பாக்கி எல்லாமே விபூதிகளாக ஐஸ்வர்யங்களாக இருக்கிறது. அதனால் எல்லா ரீதியிலேயும் இவன் மிக பெரியவன், பரன் என்று தெரிகிறது. அப்பேற்பட்ட பரனானவன் இவ்வுலகத்திலே வந்து தோற்றங்கள் செய்கிறான், அவதாரங்களை செய்கிறான். அப்படி அவதாரங்கள் செய்யும் பொழுது அவன் சில வரம்புகளை ஒட்டியே இந்த அவதாரங்களை செய்கிறான் என்று தானே கீதையிலே கூறியிருக்கிறான் அவதார ரகசியத்திலே. எம்பெருமான் அங்கு வைத்து இங்கு பிறக்கிறான். எப்படி தன்னடிச்சோதியான பரமபதத்திலே அவன் சேவை சாதிப்பானோ அதே சுத்த சத்துவமயமான திருமேனியுடன் அனந்த கல்யாண குணங்களுடன் இவ்விடத்திலே எந்த விதமான கர்ம பந்தமும் இல்லாமல் கேவலம் தன்னுடைய இச்சா மாத்திரத்தினால் எம்பெருமான் அவதாரங்களை செய்கிறான்.
இது மிகவும் முக்கியம். ராமனாக கண்ணனாக வந்துவிட்டானவன் அப்படின்னா அவன் ஏதோ ஒரு மனுஷன் அப்படின்னு நினைச்சுடக்கூடாது. மீனாக வந்தான், ஆமையாக வந்தான் என்றால் அது ஒரு விலங்குன்னு நினைக்க கூடாது. எம்பெருமான் யார்? உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே. அவனுடைய சௌலபியத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். பரனாயிருந்து அவன் சுலபனாய் இறங்கி வந்துள்ளான் என்பதை ஞாபகம் வைத்துக் கொண்டு கூப்பிடுங்கள் என்று சொல்லுகிறாள் நப்பின்னை தேவி. அதுவும் இந்த கிருஷ்ணாவதாரத்திலே இவன் பரன் அப்படிங்கிறத சௌலபியத்துடன் காண்பித்துக் கொண்டே அவதரித்தான். கண்ணன் எம்பெருமான் சிறைச்சாலையிலே அவதரித்த பொழுது எப்படி வந்தான்? ஒரு சுடராக தோன்றினான். தம் அத்புதம் பாலகமம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்ககதார்யுதாயுதம் ஸ்ரீவத்சலக்ஷ்மம் கலசோபிகௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திரபயோத சுபகம் என்று ஆச்சரியமாய் கொண்டாடுகிறார் மகரிஷி. எம்பெருமான் அத்புத பாலகனாய் தன்னுடைய தாமரை கண்ணுடனும் சதுர்புஜத்துடனும் சேவை சாதித்தான். சங்கம், சக்கரம், கதை, ஆயுதங்கள் எல்லாத்தையும் தரித்துக் கொண்டிருந்தான் இந்த எம்பெருமான். ஸ்ரீவத்சமும் லக்ஷ்மி தேவியும் ஜொலித்தது அவனுடைய மார்பிலே. இப்பேற்பட்ட தன்னுடைய பரத்வத்தை காண்பித்துக் கொடுத்த எம்பெருமான் உடனே உபசம்ஹர விஸ்வாத்மன் அதோ ரூபமலௌகிகம் என்று தேவகி தேவி பிரார்த்தித்த உடன் இந்த நாலு கையையும் மறைத்து கொண்டு சாதாரண பாலகனாய் ஆகிவிட்டான். இதுதான் இவனுடைய மேன்மை. அடியார்கள் கேட்பாரானால் தன்னுடைய பரத்வத்தை குறைத்து கொண்டு மறைத்து கொண்டு இவன் சேவை சாதித்து அவர்களுக்கு சுலபனாய் திகழ்வான். அதைத்தான் இந்த பாசுரத்திலே ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே என்று கூறுகிறாள் நப்பின்னை தேவி. அந்த எம்பெருமான், எந்த எம்பெருமான்? தம் அத்புதம் பாலகம் என்று தோன்றினானே, அந்த அத்புத பாலகத்தை விரோச்சமானம் வசுதேவ ஐக்ஷத என்று வசுதேவர் பார்த்தாரே, அவன் இன்றைய தினம் இந்த கோகுலத்திலே இத்தனை பசுக்களின் எஜமானனான நந்தகோபனுக்கு ஆற்றப்படைத்தான் மகனாய் தோன்றியிருக்கிறானே, அந்த சுடர், அந்த பெரியன் இவ்வுலகத்திலே தோன்றி இருக்கிறான் என்பதை ஞாபகம் வைத்துக் கொண்டு கூப்பிடுங்கள். கண்ணன் எம்பெருமான் உங்களை உள்ளே விடுவான், கண்ணை திறந்து அனுகிரகம் செய்வான் என்று சொன்னாள் நப்பின்னை தேவி. பெண்களும் அதை கேட்டு உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே பெரியாய் என்று அழைத்தவுடன் எம்பெருமான் இவர்களை கட்டாட்சிக்கலாம் என்று தீர்மானிக்கிறான். எப்படி கட்டாட்சித்தான் என்பதை அடுத்த பாசுரத்திலே பார்க்கலாம்.